அமலா பால் மைனா படத்தின் மூலமா tamil cinema ரசிகர்களை கவர்ந்தாங்க. அதை தொடர்ந்து தலைவா, தெய்வ திருமகள் ஆகிய படத்துல நடிச்சிருந்தாங்க. இவங்க டைரக்டர் ஏ எல் விஜய திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து வந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில சமீபத்துல ஒரு பேட்டியில இனி அமலா பாலோட வாழ்க்கையில காதல், கல்யாணம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன இப்படி கேக்குறீங்க, கண்டிப்பா இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா அமலா பால் அடுத்த திருமணத்துக்கு ரெடிங்கிறது உறுதியாகிடுச்சு. ஆனா அதே நேரத்துல தன்னோட புதிய ஜோடி யாருங்கிறத சமயம் வரப்ப தெரிவிக்க போறதாவும் இந்த திருமணம் எல்லாருக்கும் தெரியிற மாதிரி வெளிப்படையா நடக்கும்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு நடிப்புல முழு கவனத்தை செலுத்த போறதாவும் தன்னோட எண்ணம் முழுக்க தான் நடிச்சிட்டு வர கதாபாத்திரத்துல மட்டுமே இருக்குன்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. விஐபி இரண்டாம் பாகம், திருட்டு பயலே இரண்டாம் பாகம், விஷ்ணுவோடு ஒரு படம்னு பிஸியா இருக்கிற அமலா பால் விரைவில் இன்னும் ரெண்டு படத்துல ஒப்பந்தமாக இருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.